கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை நிரந்தரமாக மனதில் வைத்துக் கொண்டால் நாம் நோயாளிகள்தான். அதனை தற்காலிகமாகவே வைத்தால்தான் நாம் புத்திசாலிகள். யாரையும் தட்டிக் கழிக்காமல் பிறரை தட்டிக் கொடுப்பதுதான் உண்மையான சிறப்பு. எந்த ஒரு சோதனையும் வந்தாலும் அது நம்மை ஒதுக்க அல்ல, உயர்த்ததான் வருகிறது. நிம்மதி என்பது நம்மை தேடி வராது, அது இருக்கும் இடத்தை நாம் தேடிச் செல்ல வேண்டும். நம்மை சோர வைக்கும் மனக்கலக்கம் உள்ள இடத்திலிருந்து விலகி நிம்மதி தரும் இடத்தை நாடு. அது நம்முள்தான் இருக்கும். ஏமாற்றம், அவமானம், துரோகங்கள் இவையெல்லாம் நமக்கு ஒரு பக்குவமான மனநிலையை கற்றுத்தரும் குருக்கள். அதனால்தான் பாபா சொல்கிறார், நிம்மதி கிடைக்க வலியோடு செல்ல வேண்டும். ஆனாலும் அது கிடைக்கும் இடம் சரியான இடமா என கவனிக்க வேண்டும். இருப்பவர்களை அரவணைத்துக்கொள், கிடைப்பதை பகிர்ந்து கொள், நல்லதை எடுத்துக்கொள். ஆனால் நல்லவர்களை மட்டுமே தேடிக்கொண்டு மற்றவர்களை நீக்கிக் கொண்டு நாம் நடக்கத் தொடங்கினால் நமக்குத் தடை வரும் இடம்தான் இறுதி. இறந்த பிறகுதான் நாலு பேர் வருவார்கள், அதுவும் நம்மை புதைப்பதற்கே. பாபா சொல்கிறார், இறப்பதற்கு முன்பே வாழ்ந்து காட்டுங்கள். அன்பு, பகிர்வு, இரக்கம் இவை இல்லாமல் வரும் புகழ் வீண் புனிதம்தான். சாயி மோட்டிவேஷன், தன்னம்பிக்கை வீசஸ் ஆணவம். நம்முடைய அறிவும் திறமையும் அதிகாரமும் பொருளும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கே அல்லாமல் மற்றவர்களை இழிவுபடுத்த அல்ல. தலைக்கணம் சிறு சிறு பாவங்களை பெரும் தண்டனைகளாக மாற்றும் ஒரு மனநோய். மிக கனமான ஒரு தலைக்கவசம் கூட உயிரைக் காப்பாற்றும். ஆனால் சிறிதளவு தலைக்கணம் கூட வாழ்வை அழித்துவிடும். நான் தான் எல்லாம் என்ற எண்ணம் தன்னம்பிக்கையா? இல்லை, அது ஆணவம். பாபா சொல்கிறார், நீ வெற்றி பெறலாம், ஆனால் மற்றவர்களும் வெற்றி பெறும் உரிமை கொண்டவர்கள்தான் என்பதையும் மறக்காதே. ஆக்டிவ் லிஸ்னிங், பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை உண்மையோடு கேளு. அந்த மனநிலைதான் சாயி உணர்வு. சாயி மோட்டிவேஷன், வஞ்சனைகளால் வீழ்ந்தவனையும் சாயி நியாயமாய் நிறுத்துவார். அவன் பணக்காரர் அல்ல, ஆனால் பரிசுத்தமான நெஞ்சம் கொண்டவன். தொழிலில் கடின உழைப்பு, நேர்மை, பாசம் இருந்தும் வீழ்ந்தான். ஒரே காரணம், நெருங்கிய நண்பரின் வஞ்சனை. அவன் மீது பழி சுமத்தியவர்கள் இப்போது கைகளை சேர்த்துப் பேசுகிறார்கள். அவன் பாபாவிடம் கூறியான், நியாயத்தை நீ தாமதிக்கலாம் பாபா, ஆனால் விடமாட்டாய் என்று இன்றுதான் உணர்ந்தேன். பாடம்: உங்களை அழிக்க நினைத்தவர்கள் இடித்து வீழ்த்துவார்கள், ஆனால் பாபா உங்களை உயர்த்தி நிறுத்துவார். தாமதமாகலாம். இதுபோன்ற சாயி உணர்வுகளை நீங்கள் உணர்ந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பகிருங்கள். ஜெய் சாய்ராம்.